எங்கடா பையன் மாமாட மகளை காணல? நாலு மணிக்கு கிளாஸ் நாளே காலா போயிட்டு எங்கடா மாமா இன்னும் கூட்டி வராரு? இன்றைக்கு அவர் வரட்டும், நான் கேட்குற கேள்வியில் அவர் என்ன வரணும் தெரியா?
ஏறா.
நானே நேரணும், நான் நடந்தே போவேன்.
என்னடா ஏத்தி போவாட்டி ஒரு கதை உண்டு கதை கேள், ஏறு வா என்று கூப்பிட்டாலும் ஒரு கதை கேள். மனிதாபிமானத்தோட ஒரு வேலை செய்யலாம கிடக்கு. வந்தேரு வே. என்னடா உண்ட பிரச்சனை? திருப்பி மந்தியா?
மாமா உங்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? பிள்ளைய டைமுக்கு கிளாஸ் கூட ஒன்று தெரியாதா? அது சரி மாமா, அதாரு மாமா பின்னுக்கு நான் இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருக்கான், இறக்கி கொடுங்க மாமா.
டேய், நான் யாரை வேணா ஏத்துவேன், உனக்கு என்ன பிரச்சனை? நீ உண்ட வேலையை பார்த்துட்டு போ.
நான் தானே நடந்து போறேன்னு சொன்னேன்.
அவனை நீ ஏன் இப்போ இறக்கி அனுப்புனே? உன் கணக்கு பார்க்க நில்லுவார். என்னடா உண்ட பிரச்சனை?
கையெடுங்க மாமா.
மாமாண்டு சொல்லாத. டேய், என்ன மகளுக்கு பின்னுக்கு ஓயாம வருஷ கணக்கில் சிரிடா, உனக்கு அழுக்கு இல்லையாடா?
மூன்றரை வருஷம் மாமா.
இதை மட்டும் பக்கனையா சொல்லு. சரி அதை விடு. ரெண்டு மகளுக்கு என்ன பிரச்சனை வந்து உண்ட உயிரை கொடுத்தா தான் அவளை காப்பாற்றலாம்னு சொன்னா நீ என்ன செய்வாய்?
உங்களோட மகளை கட்டி தந்து பாருங்க மாமா, உங்களோட அழகா பார்த்துப்பேன்.
அதப்புறா
வேறப்படி உயிரை கொடுத்துதான்.
ம் ஷடி.
<laughs> No, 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 no.